Nextgen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் என்ன பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரிய ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை வந்து இந்த புரட்டாசி மாத பிற்பகுதியில் வந்து புதனுடைய மாற்றம் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றம், இந்த ரெண்டு மாற்றங்கள் தான் பெரிய. ஏன்னா ரெண்டுமே மாதாந்திர கிரகங்கள் தான். அப்போ அந்த ரெண்டு கிரகங்களுடைய மாத ஒரு சிறிய மாற்றம் தான் இருக்கே தவிர குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த மாதிரியான அமைப்புகள் கண்டிப்பாக கிடையாது. இந்த இரண்டு மாற்றங்களும் ஏதாவது கெடுதலை கொடுத்துருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் வந்து குருவின் பார்வையில் வர்றார். சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் கூட அது ஒரு நிலையில் வந்து பெரிய சோதனைகளை கண்டிப்பாக சுக்கிரனுடைய ராசி, சுக்கிரனுடைய நட்புகள், சுக்கிரனுடைய தசாபக்தி அமைப்புகளை சேர்ந்தவர்களுக்கு பெரிய சோதனைகளை கொடுக்க போகிறதில்ல. ஆக இப்பொழுது ஒரு முக்கிய அமைப்பு, அதை விட பெருசு என்னன்னா, செவ்வாய் மாதம் முழுவதும் குருவின் பார்வையில் இருக்க, மாதத்தின் பிற்பகுதியில் புதன் குருவின் பார்வையில் வர இந்த செவ்வாயுடைய ராசிகள் மற்றும் புதனுடைய ராசிகளில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் மற்றும் புதன் தசை, செவ்வாய் தசை, செவ்வாய் புக்தி, புதன் புக்தி இவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகளில் நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், எல்லோருக்குமே நல்ல விதமான ஒரு அத்தனை அமைப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு புரட்டாசி மாதம் நல்ல மாசமாக தாங்க இருக்குது. இப்போது மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாதி மாதம் புரட்டாசி மாதம் என்ன விதமான நல்ல அல்லது சாதகமற்ற தன்மைகளை தரும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். முதல்ல மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த மாதம் முதல் அத்தனை அமைப்புகள், இந்த மாதம் முழுவதுமே முப்பது நாட்களுமே அவர் வந்து குருவின் பார்வையில் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கக்கூடிய தன்மையில் இருக்கிறார். எப்பொழுதெல்லாம் ஒரு ராசியோ அல்லது ராசிநாதனோ குருவின் பார்வையில் வருகிறார்களோ அப்பொழுது அந்த ராசிக்காரர்களுக்கு அவரவர்களுடைய தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல, இதில் ரொம்ப முக்கியம், உங்கள் ராசிநாதன் என்னதான் குருவின் பார்வையில் இருந்தாலும் பிறந்த ஜாதக நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஒரு இது இருந்தது பாருங்கள். உங்கள் பிறந்த ஜாதகத்தில் தசாபுக்தி அமைப்புகள்னு சொல்லுவோம். அதுதான் வந்து முக்கால்வாசி ஒரு பலன்களை தீர்மானிக்கக்கூடிய ஒன்று. அதற்கு துணையாக நிற்கக்கூடியது தான் இந்த மாத பலன்கள், வார பலன்கள், தினசரி பலன்கள் எல்லாமே. அப்போ ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு அமையும். சகோதர நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்பு, கட்டிடம் சார்ந்த, மருத்துவம் சார்ந்த, விளையாட்டு சார்ந்த, யூனிஃபார்ம் சர்வீசஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய காவல்துறை, இராணுவம் போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த மாதத்தில் மிகப்பெரிய நன்மைகள் இருக்குங்க. இதுவரைக்கும் செய்ய முடியாமல் போன எல்லா விஷயங்களையும் இப்போது அப்படியே மேஷராசிக்காரர்கள் செய்து காட்டக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்கும். போன மாதத்தில் இருந்த மாதிரியான சின்ன சின்ன தடங்கல்கள்லாம் இப்போது இருக்காது. ஒரு உத்வேகத்தோடு இப்போ செயல்படுவீங்க. ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். ஏன்னா ராசிநாதன் குருவின் பார்வையிலிருந்து தன்னுடைய ராசியை அவரை தானே பார்க்கக்கூடிய தன்மை. நட்புகள் உறவுகள்கிட்ட இது வரைக்குமே கொஞ்சம் பலவீனமாக இருந்தவர்கள், இவன்லாம் என்ன பெரிய சாதிச்சிட போறார் என்கின்ற மாதிரியாக நம்மை ஒரு மாதிரியாக நண்பர்களும் உறவுகளும் பார்த்து கொண்டிருந்த நிலைமையை மாற்றி அப்படியே என்னமோ இவருக்குள்ள ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கே, இவர் கொஞ்சம் நல்லா வந்திருக்கிறாரே என்பது மாதிரியான தன்மைகள் எல்லாம் இப்போது அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் வருங்க. முக்கிய மாற்றங்கள் என்ன இருக்குது?
பதினோராம் இடத்துல குருவின் பார்வையில் ராகு பகவான் இருப்பது என்பது ஒரு நிலையில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களுக்கெல்லாம் நல்ல விதத்தை கொடுக்கக்கூடியது தான். ஒவ்வொரு மாதமும் இந்த ஏழரை சனியை பற்றி பயப்பட வேணாம்னு சொல்லிக்கிட்டு வரேன். ஐயா சனி எனக்கு வந்துருச்சு, ஏழரை சனி வந்துருச்சு, நிச்சயமாக ஏழரை சனி இப்போது உங்களுக்கு சாதகமற்ற பலன்களை கொடுக்க போகிறதில்ல. இப்போ அவர் விரயச்சனி என்று சொல்லப்படக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடியவர் செலவுகளை கொடுப்பார். சனி பகவான் மூலமாக வரக்கூடிய புரட்டாசி மாத பலன்கள் செலவுகள் இருந்தாலும் அதற்கேற்ற வருமானத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு மற்ற கிரகங்கள் இருக்கின்றன. என்ன சேமிப்பு இருக்காது, அவ்வளவுதான். ஆக எல்லா நிலைமைகளையும் கொஞ்சம் வருமானம் கூடுதலாக இருந்து அதன் மூலமான நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, மிகப்பெரிய அளவில் இளைஞர்களுக்கு காதல் வரக்கூடிய அமைப்பு. ஏழாம் இடத்துல போய் ராசிநாதன் இருக்கிறார். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை துணைவர்னு சொல்லப்படக்கூடிய கணவர் அல்லது மனைவியை இப்போது அடையாளம் காணக்கூடிய அமைப்பு காதல் என்கின்ற வகையில் தானே. இன்றைக்கி ஜென்ரேஷனை பார்த்தீங்கன்னாலே சேனலே நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் சேனல் தானே. இந்த ஜென்ரேஷனே எப்படி இருக்குது பாருங்கள். அப்பா அம்மா பார்க்குறதெல்லாம் வேண்டாம், நானே பார்த்து நானே முடிவு பண்ணி நானே என்னுடைய கணவனை நானே என்னுடைய மனைவியை தீர்மானம் பண்ணிக்கிறேன்ற அமைப்புகள் இருக்குல்ல. மேஷராசிக்கார இளைஞர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் யார் வாழ்க்கை துணைவராக வருவார், எவரை தேர்ந்தெடுத்தால் நல்லது என்பது போன்ற சில அடையாளங்கள் தெரியக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி வெளிநாடு வெளிமாநிலம் போகிறதற்கான தடைகளை ஏற்படுத்துவார் இந்த மாதம். அதுவும் அவர் சூரியனுடைய பார்வையில் இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் ஆறாம் இடத்தில் சூரியன் இருப்பது ஒரு நிலையில எதிர்ப்புகளை தள்ளி வைக்கக்கூடிய அமைப்பு என்றாலும் கூட வெளிநாடு வெளிமாநில பயணங்கள் மூலமாக ஒரு வெளிநாடு வெளிமாநில பயணங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு நினைப்பு இதில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே அதற்கான தடைகள் எல்லாம் நடக்கும். ஆனால் ரொம்ப இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இது நடக்குமா என்கின்ற மாதிரியான சூழல்கள் இப்போது கண்டிப்பாக அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் இருக்கின்றன. தூர இடங்களில் ஏற்கனவே வெளிநாடு போய் நான் வெளி மாநிலத்தில் இருக்கிறேன், தமிழ்நாடை தாண்டி இருக்கிறேன், வெளி மாநிலத்தில் இருக்கிறேன், இந்த மாதிரியானவர்களுக்கு பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது புரட்டாசி மாதம் மேஷத்தினர் எல்லோருக்கும்.